எங்கள் தலைவர்கள் எனக்கு முன்னாலே உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சீட்ல உட்கார்ந்து இருக்கிறவங்க எங்க தலைவர்கள். நீங்க திமுக திமுக சொல்றீங்க, ஆனா திமுக பாருங்க நம்ம இடத்தை மீட்டு தரலீங்க அப்படின்னு சொல்லி உட்கார்ந்து. ஏற்கனவே பாபர் மசூதியை இழந்து உட்கார்ந்து இருக்கிற கூட்டம், மிச்சம் மீதி இருக்கக்கூடிய எங்களுடைய இடத்தை எல்லாம் வக்பு திருத்த சட்டம்னு ஒரு திருட்டு சட்டத்தை போட்டு பிஜேபி கார கையகப்படுத்திருக்கான். அது இந்த தீர்ப்பு வரணும். எங்களுக்கு எவன் மகனா பிறக்கணும், யாருக்கும் நாங்க மகனா பிறக்கல, நாங்க யார் சொத்துக்கும் மகனா பிறக்க மாட்டோம். எங்களுக்கு எங்க சொத்தை மீட்டு தர வேண்டிய கடமை இந்த ஆட்சியாளர்களுக்கு இருக்கிறது. நீங்களும் நானும் இறந்து போயிருவோம், வரலாறு முடிஞ்சுது. நம்ம இறந்த உடனே நம்ம வரலாறு முடிஞ்சுது. ஆனால் உங்களை அடக்கம் செய்த கபரஸ்தான் இந்த நாட்டின் வரலாறு. நீங்களும் நானும் நம்ம பிள்ளைகளும் தொழுகிற பள்ளிவாசல் இந்த நாட்டின் வரலாறு. அது அழிக்கப்படாது, அங்கேதான் இருக்கும். நீங்களும் நானும் ஓதிய மதரசா இந்த தேசத்தினுடைய வரலாறு. அந்த வரலாறை பாதுகாக்கணுமா வேண்டாம்? அந்த சொத்து தான் இப்பொழுது கையகப்படுத்தப்பட்டிருக்கிறது. எதுக்கு? நம்ம வரலாறு இருக்கக்கூடாது. வரலாறு இருந்தால் ஆட்சியில பங்கு கேட்போம், இந்த மண்ணின் மைந்தர்கள் பிரஜைகள்னு சொல்லுவோம். எனவே நம்மை வந்தேரிகளாக மாற்றுவதற்கான சூழ்ச்சி தான் வக்பு திருத்த மசோதா.